Hi friends, welcome to my channel. என்னடா சோப்பு காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி இந்த சோப்பு தான் வச்சு தாங்க டிப்ஸே சொல்ல போகிறேன். நம்மளாம் வீட்டிலலாம் இந்த மாதிரி சோப்பு வச்சுருப்போம். நாரும் இப்படி உள்ளே போட்டு வைக்கிறனால சோப்பு கொல கொலன்னு ஒரு மாதிரி ஆகிடும். நம்ம லிக்விட் வாங்கலான்னு தேய்க்கலான்னு பார்த்தா லிக்விடு ரேட்டு செம்ம ரேட்டாக இருக்கும். நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி இருக்காது. நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி சோப்பு வச்சு சூப்பரான ஒரு லிக்விட் தயாரிக்க போகிறேன். அது எப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வாங்க. அதுக்கு நான் வந்து 10 ரூபா விம் பார் சோப்பு தாங்க எடுத்துருக்கிறேன். 10 ரூபா சோப்பு இருந்தாலே போதும். அதில் பாதி சோப்பு இருந்தால் கூட போதுங்க. இந்த மாதிரி லிக்விட் வாங்கினோன்னா எப்படியும் இந்த சின்ன பாக்கெட்டு 15 ரூபா, 1 லிட்ரு அந்த மாதிரிலாம் வாங்குற மாதிரி இருந்தால் 80 ரூபா பக்கம் வரும். நம்ம வந்து ஒரு பாதி சோப்புலேயே 1 லிட்டர் லிக்விடு தயாரிச்சிடலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி விம் பார் சோப்பு 10 ரூபா சோப்பு ஒன்று எடுத்துக்கலாங்க. எடுத்திருக்கேன். இதை வந்து கவரை பிரித்து ரெண்டாக கட் பண்ணிடலாம். முதல்ல கவரை பிரிச்சிடுறேன். சோப்பை எடுத்தாச்சு. அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிடுவோம். ரெண்டாக கட் பண்ணி பாதி பீஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் வந்து நான் 1 லிட்டர் அளவு நல்ல தண்ணி, நல்ல தண்ணினா குடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஆரோ வாட்ரு, can தண்ணி, அந்த மாதிரி நீங்கள் நல்ல தண்ணி குடிப்பீங்களா, அந்த தண்ணி கரெக்டாக 1 லிட்டர் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பாதி சோப்பில் 5 ரூபா சோப்பில் தான், 10 ரூபா சோப்பில் பாதியில் தான் தயாரிக்க போகிறோம். அதனால் வந்து 1 லிட்டர் தண்ணி எடுத்தால் போதும். நல்ல தண்ணி 1 லிட்டர் எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த பாதி சோப்பை அப்படியே போட்டுருங்க. ஓவர் நைட்டு நீங்கள் நல்லா ஊற விட்டுருங்க. ஓவர் நைட்டு நம்ம ஊற வச்சுட்டு காலையில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல பாதி சோப்பை கட் பண்ணி உள்ளே போட்டுடலாங்க. போட்டுருவோம். அப்படியே ஊறட்டும். காலையில் நம்ம பார்க்கலாம். இது வந்து நான் வந்து நைட்டில் போட்டிருக்கேன். ஓவர் நைட் ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் நம்ம பொறுமையாக எடுத்துக்கலாம். காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். காலையில் பாருங்கள், எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சோப்பு நல்லா ஊறி இருக்கும் பாருங்கள். தொட்டாலே அப்படியே கரைஞ்சிரும். நல்லா ஃபுல்லாக ஊறி இருக்குது பாருங்கள். எப்படி தண்ணி கலரு எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அப்படி கரைச்சி விட்டோன்னே எப்படி போகுதுன்னு பாருங்கள். நல்லா லிக்விட் பதத்துக்கு வந்துடுங்க. நல்லா எனக்கு சோப்பு ஃபுல்லாகவே கரைஞ்சிருச்சு. நான் இது வந்து நைட்டு 10 மணிக்கு ஊற வச்சுட்டு காலையில் 10 மணிக்கு மேலே தான் எடுத்தேன். 11 மணி இருக்கும். அப்போ தான் எடுத்து பார்த்தேன். எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. கலரை பாருங்களேன். அந்த லிக்விட் தண்ணி வந்து நல்லா கொல கொல கொலன்னு வந்துடும் அந்த சோப்பு கரைஞ்சதுனால. இதில் வந்து நம்ம 1 லிட்டர் லிக்விட் இருக்குது. இது கூட நம்ம என்ன சேர்க்கலாங்கிறத காமிக்கிறேன். இதை வச்சு தேய்ச்சாலே நல்லா நுரைக்கும். நம்ம இருந்தாலும் உள்ளே 2 பொருள் நம்ம சேர்த்துக்கலாம். உள்ளே கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதையும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு சோப்பு, அதை நல்லா நான் கரைச்சி விடுறேன். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கரையாமல் அப்படியே நின்றுது கட்டியாக. அதை கரைச்சி விட்டால் எல்லா பக்கமும் ஈவன் ஆகிடும்.
கரைச்சி வச்சாச்சு பாருங்கள். ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். கிண்ணத்தில் ஒரு லெமன் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு லெமனு, நீங்கள் அது காஞ்ச லெமனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷான லெமனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்று எடுத்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்குவோம். ஒரு லெமன் புழிஞ்சாச்சு பாருங்கள். ஒரு லெமன் புழிஞ்சு எடுத்துட்டேன். இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம அந்த லிக்விடு கூட சேர்த்துருவோம். உப்பு லெமன்லாம் போட்டிருக்கறதுனால நல்லா சூப்பராக பாத்திரம் கழுவுனா பளிச்சுன்னு ஆகுங்க. அதுக்காக தான் அந்த ரெண்டு பொருள் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுடலாம், மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து லிக்விடு நமக்கு தயாராகிடுச்சு. இதான் நமக்கு வந்து பாத்திரம் கழுவுற லிக்விடு. இதை வந்து ரெண்டு பாட்டிலில் ஊற்றி வச்சுருந்தா 1 லிட்டர் பாட்டிலில் நீங்கள் ஊற்றினாலும் சரி, இல்லாட்டி அரை லிட்டர் அரை லிட்டர் பாட்டில் ரெண்டு பாட்டில் ஊற்றினாலும் சரி. நான் இன்றைக்கி அரை லிட்டர் அரை லிட்டர் பாட்டு ரெண்டு பாட்டிலில் ஊற்ற போகிறேன். ரெண்டு பாட்டிலையும் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த லிக்விட் பதம் நல்லா சூப்பராக லிக்விடாக வந்திருக்கிறது. அதனால் நீங்கள் அப்படியே வச்சு தேய்க்கலாம். நீங்கள் வந்து லிக்விடை அப்படியே ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு அப்படியே எடுத்து எடுத்து நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு காசும் மிச்சமாகும். நிறைய இருக்கனால என்னால் அப்படியே ஊற்ற முடியலங்க. அதனால் கரண்டி வச்சு அப்படியே ஃபில் பண்ணி விடுறேன். அவ்வளோதான். மூடி போட்டு நம்ம ஓரம் கட்டி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட லிக்விட்டு தயாராகிடுச்சு. இதில் நீ கொஞ்சமாக ஊற்றிட்டு நீங்கள் தேய்ச்சிங்கனாலே சூப்பராகிடும். நீங்கள் வந்து காசு நான் 50 ரூபா 60 ரூபா 80 ரூபா கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த லிக்விடு இதுவே ஒரு 2 வாரத்து பக்கம் வரும். 1 லிட்டர் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக 2 வாரம் வரும். நம்ம ஒரு 5 ரூபா சோப்பில் தாங்க இதை தயாரிச்சிருக்கோம். ரொம்ப செலவெல்லாம் கிடையாது இதுக்கு. நீங்கள் 2 வாரம் வச்சு சமாளிக்கலாம் இதை. ஒரு பாட்டில் நீங்கள் வெளியே வச்சுட்டு ஒரு பாட்டில் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாட்டில் காலியானதை நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான லிக்விட் தயார் பண்ணியாச்சு. எவ்வளோ ஈஸியாக பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 5 ரூபா செலவு இருந்தாலே போதும், சூப்பரான லிக்விட் தயார். இந்த லிக்விட் தயாரிச்சுட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அதோட ரிவ்யூன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து தேய்ச்சி காமிக்கிறவங்க லைட்டாக தொட்டு தேய்ச்சாலே அவ்வளோ நுர வரும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க தேய்க்கிறதுக்கு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், சி you. Next ஒரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்க வரேன். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம்.